பாபு மசலி துன்யா ஃபில் ஆஹிரா, மறுமையோடு ஒப்பிட்டு உலகத்தின் உதாரணம், மறுமையும் உலகம் என்று உதாரணம் என்ற தலைப்பு கொண்டு வாரு. பாபு மசலி துன்யா ஃபில் ஆஹிரா, மறுமையோடு ஒப்பிட்டால் உலகம் என்ன, உலகத்துடைய அந்தஸ்து என்ன. எப்பயும் நம்ம ஒன்றுடைய அந்தஸ்தை தெரிஞ்சுக்கொள்ளணும், ஒப்பிட்டு தான் என்ன செய்வோம், தெரிஞ்சுக்கொள்வோம். கம்பேர் பண்ணா தான் நம்மளுக்கு என்ன செய்யும், என்ற வெளியும் தெரிய வரும். அப்படி இல்லைன்னா மனிதனுக்கு என்ன செய்யாது, எந்த ஒரு வெளியும் என்ன செய்யாது, தெரிய வராது. அப்போ கம்பேர் பண்ற டைம்ல இந்த உலக வாழ்க்கை மறுமை வாழ்க்கையோடு எப்படி அப்படி என்ற தலைப்புறார். பாபு மசலி துன்யா ஃபில் ஆஹிரா, உதாரணம் என்ன அப்படி என்ற தலைப்புக்கிற முதலாவதாக இமாம் புகாரி கொண்டு வராரு குர்ஆன் வசனம். முதலாவது புரிந்து கொள்ள வேண்டும், இமாம் புகாரி சஹீஹுல் புகாரியை தொகுத்ததுடைய நோக்கம் ஹதீஸ் தொகுப்பது மட்டுமல்ல. அப்படி தொகுப்பதாக இருந்தால் இந்த குர்ஆன் வசனம் அவர் கொண்டு வர வேண்டிய அவசியம் இல்லை. ஏன் புகாரிலே அதை பாதுகாக்கணும்? அது ஏற்கனவே குர்ஆன்ல என்ன செய்யுது, இருக்குது. இந்த வசனம் அவர் என்ன செய்ய வேண்டிய அவசியம் இல்லை, கொண்டு வர வேண்டிய அவசியம் இல்லை. அவர் என்ன செஞ்சிருக்கலாம், எந்த ஹதீஸ் எல்லாம் மிஸ் ஆகுமோ அதெல்லாம் கொண்டு வந்து என்ன செய்யலாம், சேர்த்திருக்கலாம். ஆனால் இமாம் புகாரி அப்படி செய்ய மாட்டார். இமாம் புகாரி அந்த நூலை தொகுத்ததுடைய நோக்கமே என்ன தெரியுமா? சஹீஹான செய்திகளின் மூலம் மார்க்க சட்டங்களும் மிஸ் ஆகாம தொகுத்து கொடுக்கணும். நம்பிக்கை இல்லாம புகாரி என்ன செய்யல, தொகுக்கல. ஒரு தகவலுக்காக வேண்டி தொகுத்து நியூஸ் பேப்பர் மாதிரி என்ன செய்யல, புகாரியை கொண்டு வரல. இமாம் புகாரி அந்த நூலை நம்பி தொகுத்தாரு, அவருடைய விஷயங்கள் அவர் நம்பினாரு, அவருடைய விஷயங்கள் தான் அவருடைய இஜ்திஹாத், அதான் அவருடைய சட்டமன்றத்துக்கான ஆதாரம் என்ன தெரியுமா? ஒவ்வொரு தலைப்புக்கும் மூலம் குர்ஆன் வசனங்கள் கொண்டு வருவார். பல தலைப்பில் என்ன செய்வார், குர்ஆன் வசனங்கள் கொண்டு வருவார். குர்ஆன் வசனம் கொண்டு வரது நோக்கமே என்னப்ப, மக்கள் அந்த பாபில் உள்ள சட்டத்தை என்ன செய்யணும், புரிஞ்சு கொள்ளணும் என்பதற்காக தான் குர்ஆன் வசனம் கொண்டு வருவார். திடீர்னு கொண்டு வந்து ஒரு கருத்து முரண்பாடு என்ன செய்வார், அதுல சொல்லுவார். ஒரே ஹதீஸை நாளா உடைப்பார். ஏன் உடைச்சார் நாலு ஹதீஸ்? தகவல் தானே கொண்டு வரணும். அவர் தகவல் தான் கொண்டு வரா என்றால் ஒரே ஹதீஸை 7 இடத்துல ஏன் கொண்டு வரணும்? முதலாவது ஒரு ஹதீஸை நாளா உடைச்சி ஒரு பகுதி இங்க, ஒரு பகுதி இங்க, ஒரு பகுதி இங்க, எந்த அளவுக்கு புகாரியை விமர்சிக்கிற அளவுக்கு ஆயிட்டு. ஏன் இமாம் புகாரி இப்படி தக்தி பண்ணாரு, கட் பண்ணி கட் பண்ணி போடுறார்? அப்ப புகாரியோட நோக்கத்துல உள்ளது என்ன, சட்டத்தை சொல்லணும்ன்றதான். ஹதீஸை திரட்டுறதா இருந்தா டோட்டல் ஹதீஸை ஒரு இடத்துல போட்டு என்ன செஞ்சிடலாம், போயிருக்கலாம். மூன்றாவது விஷயம் என்ன, கட் பண்ணது மட்டுமல்ல, ஒரே ஹதீஸை என்ன செஞ்சாரு, திருப்பி திருப்பி கொண்டு வந்தார். இன்னமல்லா மாலு பின்னியாத்த கிட்டத்தட்ட 7 இடங்கள் என்ன செஞ்சாரு இமாம் புகாரி கொண்டு வந்தார். ஏன் கொண்டு வந்தார் இன்னமல்லா மாலு பின்னியாத்த அவ்வளவு இடங்கள்ல? ஹதீஸ் கலெக்ட் பண்றது மட்டும் தான் அவரோட நோக்கமா இருந்தா ஒரு இடத்துல போட்டா போதும் தானே, ஏன் 7 இடங்களை கொண்டு வந்தாரு? இமாம் புகாரியை நோக்கம் ஹதீஸ் கலெக்ட் பண்றது மட்டுமல்ல, சட்டத்தை பொருத்தமான இடத்துல என்ன செய்து சொல்லுதல் என்பதனால தான் பல இடங்களை கொண்டு வந்தார். எந்த அளவுக்கு ஆகிட்டு புகாரி 7000 சச்சம் ஹதீஸ் மொத்தம், ஆனா டோட்டலே அதுல இருக்கிறது 3000, 2900 சச்சம் தான் சரியாக எண்ணினான் சஹீஹுல் புகாரியோட டோட்டல் ஹதீஸும். அப்ப 7000 சச்சம்னா எவ்வளவு கூடிக்குது, 4000 சச்சம் கூடிக்குது. எது கொண்டு வந்தாரப்ப?
ஹதீஸ் கலெக்ட் பண்றதா நோக்கமாக இருந்தா அது மட்டும்தான் புகாரி இமாமுடைய நோக்கத்துல உள்ளதா இருந்தா திருப்பி திருப்பி ஏன் கொண்டு வந்தார்? இல்ல சஹீஹானது கொண்டு வரதும் சஹீஹானதான அந்த 7000 சொச்சமும் 3000தோட முடிச்சிக்கலாமா இல்லையா? எனவே புகாரியுடைய நோக்கத்தை என்னமோ ஹதீஸ் கலெக்ட் பண்ணி எங்கட கையில தந்துட்டாரு, நீங்க நம்பினா நம்புங்க, நம்பாட்டி போங்க லெவலில் என்ன செய்யல இமாம் புகாரி அதை தரவில்லை என்பதை என்ன செய்யணும், புரிஞ்சுக்கொள்ளணும். இவ்வளவு செய்தி அதுக்கான ஆதாரம். இப்ப நான் சொன்னவைகள் எல்லாம் இமாம் புகாரியுடைய நோக்கம் அதுல இருந்து மக்களுக்கு சட்டம் சொல்லி மக்கள் ஈஸியாக அதை என்ன செய்யணும், எடுக்கணும் என்றது அவருடைய சிந்தனை என்ன செய்தது இருந்தது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இதுல இமாம் புகாரி என்ன செய்யறாரு, ஏன்னா நம்ம இதை படிக்கிறதோட புகாரியுடைய மன்ஹஜையும் கொஞ்சம் என்ன செய்யணும், கொஞ்சம் தெரிஞ்சுக்கொள்ளணும். இமாம் அதாவது புகார் இன்றைக்கு வந்து அரபுல மட்டுமல்ல, புகாரி மாஷா அல்லாஹ் இங்கிலீஷ் நேரத்தனை ஏற்கனவே வந்துட்டு உருதுல வேண்டிய அளவுக்கு வந்து இப்போ தமிழ்ல சஹீஹ் புகாரி, முஸ்லிம் எல்லா நூட்களும் என்னது மிக முக்கியமான ஆதார நூட்கள்லாம் வர ஆரம்பிச்சு. அப்போ இது பெரிய ஒரு சான்ஸ் எங்களுக்கு படிக்கிறதுக்கு, பெரிய ஒரு சான்ஸ். அதில் நம்ம இந்த மாதிரியான ஒன்றோட தகவலை நம்ம தெரிஞ்சுக்கணும்னு சொன்னால் இன்னும் கொஞ்சம் பிரயோசனமாக என்ன செய்யும் இருக்கும். இதில் பாருங்க, பாபு மசலை துன்யா ஃபில் ஆஹிரா, உலகத்தோடு மறுமையை ஒப்பிட்டு உதாரணம் அப்படி என்ற தலைப்பு போட்டு முதலாவது குர்ஆன் வசனம் கொண்டாரு. அதாவது கௌலிஹி தஆலா, அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய வார்த்தை, இன்னமல் ஹயாத்து துன்யா லஇபுன் வலஹுன். சுப்ஹானல்லாஹ், ஒரு மனிதன் சும்மா உலகத்தை சொல்லிட்டு போகலாம், எத்தனையோ கவிஞர்கள் படிச்சிருப்பாங்க, எத்தனையோ எழுத்தாளர்கள் சொல்லியிருப்பாங்க, அதெல்லாம் அவனது அனுபவத்துடைய தொகுப்பாக இருக்கும், அப்படித்தானே, அவனது ஆய்வுடைய தொகுப்பாக இருக்கும். ஆனா அந்த உலகத்துக்கு சொந்தக்காரன் சொல்றான், அதான் அன்னைக்குள்ள முக்கியமான விஷயம். உலகம் ஒரு வேடிக்கைன்னு ஒரு ஆள் சொல்றான்னு வைங்களேன், அந்த அந்த வார்த்தைக்கு நாங்கள் அவன் வேடிக்கை என்பது நம்மளுக்கு தெரிஞ்சாலும் அதுக்கு அவ்வளோ பெரிய ஒரு வெயிட் என்ன செய்யலாது, நம்மளுக்கு கொடுக்க முடியாது. ஏன்? அவன் வந்து இந்த உலகத்துக்கு சொந்தக்காரன் இல்லை, இந்த உலகத்தை அவன் தீர்மானிக்கிறதுக்கு இந்த உலகத்துடைய சொந்தக்காரன் இல்லை, அவனுடைய சில அனுபவங்கள் தான் அவனை என்ன செய்யுது சொல்லுது. ஆனா இது யார் சொல்றது? இந்த உலகத்தை படைச்சவன், அதுவும் எல்லா விதத்திலும் தனது செய்தியை சொல்லுவதற்கான ஆற்றல் உள்ளவன். மனிதனாவது டோட்டல் அனுபவத்தை எக்ஸ்பிரஸ் பண்றதுக்குரிய ஆற்றல் அவனுக்கு இல்லை. என்னதான் இருந்தாலும் அவனால் அவனுக்கு மொழி ஆற்றல் எவ்வளோ இருக்குதோ, அவனோட அனுபவ ஆற்றல் எவ்வளோ இருக்குதோ அவ்வளோதான் எக்ஸ்பிரஸ் பண்ணலாம். இன்னும் சொல்ல போனா அந்த மொழி எவ்வளோ இடம் கொடுக்குதோ அவ்வளோதான் சொல்லலாம். ஆனால் சொல்றவன் யாரு? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். அனுபவம் என்பது அவனுக்கு இல்லை, அவன் படைச்சவன், விளங்கிட்டா, அவன் அறிவுள்ளவன், அனுபவிச்சு தெரிய வேண்டிய அவசியம் அவனுக்கு இல்லை. அவன் சொல்றான் இன்னமல் ஹயாத்து துன்யா லஇபுன் வலஹுன். சுப்ஹானல்லாஹ், ஒரே வார்த்தை. அல்லாஹு தாலா இன்னமல் வாழ்க்கை என்பது விளையாட்டும் ஒரு வேடிக்கையும் தான், ஒரு வேடிக்கை பார்ப்பதும் தான் அப்படின்றான். அதாவது விளையாடுற நேரங்களை நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா சீரியஸா தான் விளையாடுவாங்க. ஆனா அதுக்கு என்ன பேர்? விளையாட்டு. விளையாட்டா? அதனால நம்மளோட வாழ்க்கையில சீரியஸ்னஸ் இருக்கிறதுனால அது விளையாட்டு இல்லைன்னு ஆகிறாது. இது விளையாட்டு தான், ஆனா நம்ம சீரியஸா விளையாடி நிற்கிறோம், அவ்வளவுதான். ஆனா அது விளையாட்டு என்பதை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். நம்ம சீரியஸா அதுல இருந்தாலும் இது விளையாட்டப்பா. ஏற்கனவே போன 100 வருஷத்துல ஒரு மெஷ் நடந்தது, போயிட்டாங்க. இப்போ நம்ம அடுத்த 100 வருஷத்துல என்ன செய்யறோம் இருந்துட்டு இதே தான் இந்த உலகம் ஃபுல்லா என்ன செய்யுது, ஒவ்வொரு 100 வருஷத்துல நடந்து கொண்டிருக்குது. புதுசா ஒண்ணு என்ன செய்யல, நடக்கவில்லை. எல்லாரும் அல்லாஹு தாலா குர்ஆன்ல என்ன சொல்றான், வத்தில்கல் ஐயாம் நுதாவிலுஹா பைனன் நாஸ்.
அந்த காலங்களை நாங்கள் மனிதர்களில் சுழன்று வரச் செய்கிறோம். இவ்வளவுதான். ஒரு நூறு அரசன், அதாவது பெரியவன் ஆட்சிக்கு வர்றதும் அவன் பெருமை அடிக்கிறதும் அவன் ஒரு 50 வருஷத்தை வீழ்றதும் மறுபடியும் அந்த மக்கள் அந்த புரட்சியை நினைச்சு சந்தோஷப்படுறதும் இன்னொருத்தன் அவனுக்கு இவங்க மறுபடியும் அத்துமீறதும் மறுபடியும் ஒரு கொடுங்கோலன் ஆட்சியால் மறுபடியும் அல்லாஹ் தாரதும் மறுபடியும் அவனுக்கு இப்படியே தான் உலகம் என்ன செய்யுது, உலகம் இதுதான். வத்தில்கல் ஐயாம் நுதாவிலுஹா பைனன்னாஸ் அல்லாஹ் தாலா சொல்றான். அப்ப அல்லாஹ் சொல்றான், இன்னமல் ஹயாத்து துன்யா லஇபுன் வலஹு, விளையாட்டு வேடிக்கை. மூமின்கள் என்ன செய்வாங்க உலகத்திலேயே? வைதா மர்ரு பில்லஹுவி மர்ரு கிராம, லஹு லஹு நன்னு உண்டு. அவர்கள் வேடிக்கையான விஷயங்களை கண்டா எப்படி போவாங்க? மர்ரு கிராமா, சங்கையாக நடந்து போய் விடுவார்கள், சங்கையாக நடந்து போய் விடுவார்கள். நான் இந்த அரபுல சொல்லுவாங்க, ஒரு விஷயத்தை வந்து அலட்டிக்கலாம் மொத்தம் முக்கியமான ஒரு விஷயம் அதை அலட்டிக்கலாம் போயிட்டான்னு வைங்களேன், பாருங்க எப்படி முரூருல் கிராமா போறான்ருவாங்க. என்னது முரூருல் கிராமான சங்கையான நடையா நடந்து என்ன செஞ்சுட்டான் போயிட்டான். எப்படி மூமின்கள் வைதா மர்ரு பில்லஹுவி மர்ரு கிராமா, இந்த மாதிரி வேடிக்கைகளை கண்டு அப்படி கண்டுக்கலாம் போயிடுவாங்களோ அது மாதிரி முக்கியமான வேலையை முரூருல் கிராமார் என்ன செஞ்சுட்டான் போயிட்டான்னு என்ன செய்வார்கள், சொல்லுவார்கள். அப்ப அல்லாஹ் தாலா சொல்றான், இன்னமல் ஹயாத்து துன்யா லஐபுன் வலஹுன், இந்த உலக வாழ்க்கை என்பது விளையாட்டு வேடிக்கை. எதை சொல்றான் அல்லாஹ்? நம்ம ஹலாலாக வாழ்ற வாழ்க்கை. இது ஹராமான வாழ்க்கைக்கு மட்டும் எடுத்துடக்கூடாது. நம்ம ஹலாலாக முறையாக அல்லாஹ் சொல்லி வாழ்ற வாழ்க்கை வேடிக்கைன்ட்டான், இது விளையாட்டுன்ட்டான், அதுல அளவா தான் இருக்கணும்ட்டான். அல்லாஹ் தாலா உங்களது அதாவது திருமண உறவுகள், உங்களது ஏண்டா அல்லாஹ் உங்களது குழந்தைகள், உங்களது மனைவிமார்கள் சோதனைன்னு சொல்றானே, அதாவது அல்லாஹ் தாலா அஸ்வாஜுக்குன்றான். அஸ்வாஜுக்குன்றது மனைவிமார்கள் மட்டுமல்ல, மனைவிக்கு கணவன் தான். அதை புரிஞ்சுக்கணும். எல்லாரும் மனைவிமார்கள் தான் சோதனை அப்படின்னு நினைச்சிட்டாங்க. ரைட்டா? மனைவிக்கு கணவன், கணவனுக்கு மனைவி, அதான் அஸ்வாஜுக்கு. சௌஜாத்துக்கும் நல்லா சொல்லலை, அஸ்வாஜுக்கும் ரைட்டா, அவுலாதுக்கும் உங்களது குழந்தைகள் உங்களது எல்லாம் சோதனைன்னு அல்லாஹ் தாலா சொல்றான்டா. ஹராமான என்று சொல்லலாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை விளங்கப்படுத்துறாங்க. ஃபித்னா ஃபித்னான்னு நான் அல்லாஹ் தஆலா சொல்றான், உங்களது குழந்தைகள், உங்களது சொத்துக்கள், உங்கள் மனைவிமார்கள் ஃபித்னான்னு சொல்றானே, அது என்ன ஃபித்னா? ஹராம் என்ற ஃபித்னா இல்ல அது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மிம்பர்ல இருந்துட்டு இருக்கிறாங்க, ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு விளையாடிக்கிட்டு வராங்க, ரசூலுல்லாஹ் அங்க இறங்கிட்டாங்க. இறங்கி அவங்கள பிடிச்சி ஏறி மிம்பர்ல வச்சுக்கிட்டு சொல்றாங்க, இவர் நான் உரை நிகழ்த்தி கொண்டிருக்கிறேன், இவர் வந்தாங்க. ஃபலம் அம்லிக் நஃப்சி, என்னை கட்டுப்படுத்திக் கொள்ள முடியவில்லை, அந்த குழந்தைகளை பார்த்த உடனேயே நான் எடுத்துக்கிட்டே இருந்தேன். சதகல்லாஹ், அல்லாஹ் உண்மை உரைத்தான், உங்களது குழந்தைகள் உங்களது சொத்துக்கள் உங்களுக்கு ஃபித்னா தான் அப்படின்று அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இப்ப எதை சொன்னாங்க? இது ஹலாலா சொன்னாங்களா ஹராம் சொன்னாங்களா? ஹலால். அதே போல உமர் இப்னு கத்தாப் எல்லாம் சொல்றாங்க, அதாவது ஒரு மனிதனுக்கு சொத்திலே, அண்டை வீட்டிலே, தனது அன்றாட வாழ்விலே, தனது மனைவி கணவன் இப்படி என்ற உறவிலே ஏற்படக்கூடிய எல்லா ஃபித்னாக்களையும் அவன் தொழுகிற நோன்பு, அவன் அதாவது பிடிக்கிற நோன்பு, தொழுகிற தொழுகை எல்லாம் என்ன செய்யும், கழிக்கும் அப்படின்றாங்க. எனவே வாழ்க்கை வந்து ஃபித்னா, சோதனை, விளையாட்டு, வேடிக்கை அப்படி என்று சொல்றது நம்ம எதுல இஸ்லாம் பற்றாக ஹலாலாக முறையாக வாழணும் என்று சொல்லுதோ அதையும் சேர்த்து தான்.
வெறும் ஹராமை மட்டும் என்ன செய்யல, சொல்லல, எல்லா விஷயத்தையும் சேர்த்து நமக்கு அளவிருக்கணும். அதனாலதான் இஸ்லாம் என்ன செய்யுது, நம்ம வந்து அதாவது துன்பம் அனுபவிப்பதா இருந்தால் 3 நாளைக்கு மேல என்ன செய்யக்கூடாது, அனுபவிக்க கூடாது. இது வந்து அதாவது உலக வாழ்க்கை என்பது எதுலையும் நம்ம பெரிய சீரியஸ்னஸ் என்ன செய்யக்கூடாது, காட்டக்கூடாது. கவலைப்படணும், கண்ணீர் வடிக்கணும், துன்பப்படணும். ஆனால் அதுக்குரிய இஸ்லாத்துடைய லிமிட்டோடு என்ன செஞ்சிடணும், முடித்து விட வேண்டும். அதை இஸ்லாம் எங்களுக்கு சொல்லி தருது. பாருங்க, இன்னமல் ஹயாத்து துன்யா லஇபுன் வலஹுன் வஸீனா, அலங்காரம், ஜமால் அழகு, ஜீனான்றது அலங்காரம், வசீனா அல்லாஹ் தஆலா ஜீனான்ற சொல்றான்னா எந்த அலங்காரமும் நிலைக்காது. அலங்காரம் என்று சொன்னால் தற்காலிகம், அலங்காரம் என்று சொன்னால் தற்காலிகம். எந்த விஷயம், அதாவது சொர்க்கத்துக்குரிய சாப்டர் வேறு, அங்கு உள்ள அலங்காரம் என்றது வேறு. உலக வாழ்க்கையில் எந்த ஜீனத்தை சொன்னாலும் அது என்ன செய்யாது, அது நிலைக்காது. வசீனா நாலா, அதான் அல்லாஹ் தஆலா மூன்றாவது சொல்றான் ஜீனா, இது ஒரு அலங்காரம். ஏண்டா அல்லாஹ் தஆலா வானத்தை சொல்கிற நேரத்தில் வானத்தை ஜையன்னா, நாங்கள் அழகுபடுத்தினோம். விளங்கிட்டா? நட்சத்திரங்களை கொண்டு என்ன செய்தோம், நாங்கள் அழகுபடுத்தினோம். அல்லாஹ் தஆலா என்ன செய்யறான் சொல்றான். இன்னொரு இடத்துல ஜீனத்தன் லஹா, அதற்கு அலங்காரமாக நாம் என்ன செய்தோம், அமைத்தோம் அப்படின்னு. சைத்தான் வந்து இந்த உலகத்தை வந்து என்னது, அவர்களுக்கு ஜையன் அழகும், அழகாக காட்டுகிறான்னு சொல்றதுக்கு கூட அல்லாஹ் தஆலா ஜீனாட்ட சொல்றதை என்ன செய்யறான், யூஸ் பண்றான். இருக்கிறத கொஞ்சம் கவர்ச்சியா என்ன செய்யறது, காட்டுறது. அப்ப அல்லாஹ் தஆலா இதை ஜீனா என்ற சொல்லை ஒரு மேல் கவர்ச்சிக்கு என்ன செய்யறான், யூஸ் பண்றான். ஆனா உண்மை நிலை அது என்னது, அது அல்ல. இந்த உதாரணத்திலே பாருங்க, வசீனா அலங்காரம், வத்தஃபாஹுரும் பைனக்கும், உங்களுக்கு மத்தியில் ஃபஹர், பெருமை அடித்துக் கொள்ள. இன்னொருத்தனை வச்சு தான் இவன் முன்னேறது. வணங்கிட்டா அவனா நானா என்ற அடிப்படையில் தான் அவன் உள்ள என்ன செய்யும், போட்டி உணர்வு, தஃபாஹுர். எவ்வளவு நல்ல மனிதனாக இருந்தாலும் ஒரு சின்ன போட்டி உணர்வு என்ன செஞ்சிருது, வந்துருது. எவ்வளவு நல்ல மனிதனாக இருந்தாலும் ஒரு சின்ன போட்டி உணர்வு, அதை காட்டிக்கலாத அவன் கட்டுப்படுத்த நினைச்சாலும் அந்த போட்டி உணர்வு என்ன செய்யும், இந்த உலகத்துல வரத்தான் செய்யுது. வத்தஃபாஹுரும் பைனக்கும் வத்தகாசுருன் ஃபில் அம்வாலி வல் அவுலாத், சொத்துக்கள், குழந்தைகள், பிள்ளைகள் இவைகளை அதிகரித்துக் கொள்வதில் மனிதனுடைய பெருமையெல்லாம் என்ன செய்யுது, அதுல இருக்குது. சிலர் என்ன செய்யறாங்கன்னு சொன்னப்ப இந்த காலம் வந்து பிள்ளை அதிகரிச்சு கொள்ற காலம் இல்லையே, குறைச்சி கொள்ற காலம். அப்படித்தானே? 2 இருந்தா போதும், 1 இருந்தா போதும், ஒன்னு இல்லாட்டி பிரச்சனை இல்லப்பா அப்படின்ற ஒரு காலம் தான் இது, சரியா? இப்படி இருக்கிற காலத்துல தக்காசுரும் ஃபில் அவுலாத் எப்படி அப்படின்னு நினைக்கிறாங்க. எப்பையும் குழந்தைகள் பற்றிய பெருமை எப்போ வரும் தெரியுமா? பிறந்த உடனே ஏஜ்ல வராது. பெருசாகி 20 25 ஆகி நீங்க 9 10 பேரை கண்டிங்கன்னு வைங்களே, அப்பதான் பெருமை என்ன செய்யும், உண்டா. அதான் அல்லாஹ் தஆலா சொல்றான் குர்ஆன்ல. அதாவது ஆரம்ப இதுல கஷ்டங்களோடு ஒன்று இருக்கிற நேரத்தில் நம்மளுக்கு என்ன செய்யும், அது வந்து ஒரு பிரச்சனையா தான் இருக்கும். எல்லாம் ஒரு 10 12 குழந்தைகள் என்று வைங்க, அந்த 10 12 இன்றைக்கு சர்வசாதாரணமாக அதை பெருமை அடிக்கிறவங்க நாங்கள் என்ன செய்யறோம், பார்க்கிறோம். சர்வசாதாரணமாக அதை வைத்து பெருமை அடிக்கக்கூடியவங்களை நம்ம பார்க்கிறோம். ஆனா அவங்க குழந்தைகளை பார்த்தீங்கன்னா விரும்புறாங்க இல்ல.
ஆனா வளர்ந்த பிறகு என்ன செய்றாங்க? எனக்கு 8 மகன், 8 பேர், ஒருத்தன் ஜெர்மன்ல, ஒருத்தன் இத்தாலியில, ஒருத்தன் ஆஸ்திரேலியாவில், ஒருத்தன் சவுதியில, இப்படி சொல்றதுலேயே என்னது ஒரு சந்தோஷம். ஏன் 8 பேர் என்றது? எனக்கு ஒரே ஒரு மகன் என்றது பெருமையா, வளர்ந்த பிறகு என்னது பெருமை இல்லாமல் இருக்கிறவங்க நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அதனால அல்லாஹ் தாலா சொல்ற வசனம் என்றைக்கு உண்மையானது. வ தகாசுரும் ஃபில் அம்வாலி வல் அவுலாத், பொருளாதாரத்தை அதிகரித்துக் கொள்ளல், குழந்தைகளை பெருக்கிக் கொள்ளல். அல்ஹாகுமுத் தகாசுர், உங்களை அதிகமாக தேடிக்கொள்வது இல்ஹா லஹுவாக்கி விட்டது, வேடிக்கையாக்கி விட்டதுன்னு அல்லாஹ் தாலா என்ன செய்யறான் சொல்றான். அதாவது கம சொல்லிட்டு அல்லாஹ் இப்போ உலகத்துக்கு சொன்னதை பாருங்க. லாயிப், லஹு, ஜீனா, தஃபாஹுர், தகாசுர், இவ்வளவுதான் உலகம்ட்டான் அல்லாஹ். இவ்வளவுதான் உலகம். நீங்க எவ்வளவு சுத்தி வந்தாலும் இந்த 5 பண்புகளை காணாம உங்களால இருக்கவே முடியாது. இபாதத் அல்லாஹ்வுக்காக செய்யறது, அதுலயே இது வருதா இல்லையா? எத்தனை உம்ரா? நான் 8, இவன் நீ இப்பதானே 2 உம்ரா, நான் 8 உம்ரான்னு சந்தோஷப்பட்டுக்கிறான். வணங்கிட்டா நீ அதை அல்லாஹ்வுக்கு வை, சரியா? இப்பொழுது நான் 33வது ஹஜ் செய்ய போற துவா கேளுங்கிறேன். நீ 33வது ஹஜ்ஜுக்கு நான் ஏன் துவா கேட்கணும்? விளங்கிட்டா? 33வது ஹஜ் செய்ய போறோன்றதை சொல்றதுக்கு எப்படி சொல்றாங்க? 33வது ஹஜ் செய்ய போற துவா கேட்டுங்க. நீ 33வது ஹஜ்ஜை நீ எப்படி நினைக்கணும் தெரியுமா? யா அல்லாஹ், 33 நான் செஞ்சுக்கிறேன், இல்லை ஒன்று எனக்கு ஏற்றுக்கொள்ளப்பட்டிருந்தா கூட நான் என்னது, அதான் அவன் நினைக்கணும். இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்ட்ட அவர் வந்து ஒரு தன்னை ஒரு இது ஒரு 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 தீனார் தர்மம் என்னமோ கொடுக்குறார். கொடுத்த உடனேயே தகப்பல் அல்லாஹு மின்கே ஒருத்தர் சொன்னார், போயிட்டார். தகப்பல் அல்லாஹு மின்கே என்று சொன்ன உடனே அவர் கண்ணீர் விட்டு அழுதார். இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு, அல்லாஹ் உங்களிடமிருந்து ஏற்றுக்கொள்வானாக, ஏன் நீங்க அழுகுறீங்க அப்படின்னு கேட்டார். அதுக்கு இப்னு உமர்லாம் சொன்னாங்க, வல்லாஹி, அல்லாஹ்வின் மீது ஆணையாக, லவ் அலிம்து அன்னல்லாஹ தகப்பல மின்னி தீனாரன், அல்லாஹ் எனது வாழ்க்கையில நான் செஞ்ச தர்மத்தில் ஒரு தீனாரை ஏற்றுக்கொண்டிருந்தான் என்று எனக்கு தெரிந்தால் அஹ்பப்துல் மௌத், நான் மௌத்தை விரும்பி இருப்பேன். ஏன் தெரியுமா? அல்லாஹ் சொல்றான், இன்னமா யதகப்பலுல்லாஹு மினல் முத்தகீன், நான் ஏற்றுக்கொள்வதெல்லாம் இரையச்சம் உடையவர்களிடம் இருந்துதான் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அப்ப என்னிடமிருந்து ஒரு தீனார் அல்லாஹ் ஏத்துக்கிட்டான்டா, நான் இரையச்சம் உடையவன், அதுக்கு பின்னால் எனக்கு மௌத் என்னது போதும் என்று சொன்னான். இதுதான் நபித்தோழர்களுடைய எண்ணங்களாக இருந்தது. ஜிஹாதில் கலந்து கொண்டு உயிரை தியாகம் கொடுப்பதற்குரிய அந்த மனோ வலிமையோடு இருந்தவர்களுடைய எண்ணங்கள். ஆனால் நம்முடைய எண்ணங்களை பாருங்க, அதுல கூட என்ன தக்காசுர், தஃபாஹுர், இபாதத்தில், வணக்க வழிபாடுகள்ல, வெறும் உலகத்திலே இல்ல, வணக்க வழிபாடுகள் அதுல இருக்கணும். எப்படி நான் கூட செய்யணும்னு இருக்கணுமே ஒழிய மற்றவனை குறைச்சிப்பா கொண்டு என்ன செய்யக்கூடாது, அதுல இருக்கக்கூடாது. ஆனா அதுல கூட என்ன செஞ்சுட்டு வந்ததை நம்ம என்ன செய்யறோம் பார்க்கிறோம். அதனாலதான் அல்லாஹ் தாலா லியபுலுவக்கும் ஐயுக்கும் அக்ஸரு அமலான்னு சொல்லாம அஹ்சனு அமலான்னு சொன்ன, நிறைய அமல் அல்ல, நல்ல அமல், அழகான அமல் என்று சொன்னதுக்கான காரணம் அதுதான் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அன்புள்ள சகோதரர்களே, அல்லாஹ் சொல்லிட்டு இந்த உலக வாழ்க்கைக்கு உதாரணம் சொல்றான். கமதலி கைஸ், இந்த உலக வாழ்க்கைன்றது கமதலி கைஸ், மழையை போன்ற உதாரணம். கைஸ் என்றால் மழை, கைஸ் என்பது மழை. கமதலி கைஸின் அஜபல் குஃபார நபாத்துஹு, அஜபல் குஃபார், காபிர்களுக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்தி விட்டது. அந்த காபிர்கள் குஃபார், அதாவது இந்த விவசாயிகள் அறுவடை செய்யறவங்க இருக்கிறாங்களே அவர்களுக்கு ஆட்சி. இங்க பாருங்க, குஃபார் என்றது அல்லாஹ் தஆலா எப்படி யூஸ் பண்றான் அந்த இடத்துல. உண்மையில யாருக்கு அது ஆச்சரியம் ஏற்படுத்தும்? இந்த உலக வாழ்க்கை காபிர்களுக்கு தான். ஆனா இந்த இடத்துல குஃபார் என்றது அதில் யாரை சொன்னா அறுவடை செய்யறவங்க, விவசாயம் செய்யறவங்க இருக்கிறாங்களே அவங்களுக்கு தான் இந்த இடத்துல குஃபார் என்று சொல்லி யூஸ் பண்ணப்படுது. ஆனா பொருத்தமா எல்லாம் என்ன செய்யறா, யூஸ் பண்றா. உண்மையில யாருக்கு அது ஆச்சரியமா இருக்கும்? காபிர். ஆனா உதாரணம் என்பது அல்லாஹ் சொல்ல போறது விவசாய உதாரணம் தான். அதனால விவசாயிகள் எல்லாம் என்ன செய்யறாங்க சொல்றான். ஆனா என்ன சுர்ரா அண்டோ வேற வேற இதுல சொல்லாம எப்படி சொல்றான்? குஃபார். குஃபார்னா இங்க அறுவடை விவசாயம் செய்யறான். அஜபல் குஃபார நபாத்துஹு, அவர்களுக்கு அந்த அறுவடையாளர்களுக்கு அந்த நபாத், அந்த மழையின் மூலம் கிடைக்கக்கூடிய அந்த நபாத்துகள், அதாவது தாவரங்கள், அந்த முளைச்ச விளைச்சல்கள் எல்லாம் எஜாப், என்ன அழகா இருக்குது, இத்தனை ஏக்கருக்கு என்ன செய்யுது அழகா. அப்படித்தானே இந்த விளைச்சல் நேரத்தில் என்ன செய்யும் பார்க்கிறோம், சும்மா போறவனுக்கே என்ன செய்யுது, அது அழகா இருக்குது, இவ்வளவு அழகா இருக்கு, எப்படி கஷ்டப்பட்டிருப்பான் என்னது இருக்குது. அவனுக்கு எப்படி இருக்கும் அன்றைக்கு அறுவடை செய்ய போறவனுக்கு அது அந்த அழகு இருக்கு. என்னதான் இது வியாபாரம் போகுமா மார்க்கெட்ல குறைப்பான்ற ஒரு கவலை இருந்தாலும் இந்த கவர்ச்சி என்ன செய்ய அவன் உள்ளத்துல இருக்கும். அஜபல் குஃபார நபாத்து, அந்த அழகு அவன்கிட்ட இருக்கும். சும்மா யஹீஜ், ஆனால் அந்த நபாத்துக்கள் எல்லாம் கடைசியில் என்ன நிலைமை அடையும்? சும்மா யஹீஜ், அதாவது வாடி போய் வதங்கி போய், ஃபத்தராஹு முஸ்ஃபர்ரன், கடைசியில் என்ன செஞ்சிரும், மஞ்சள் ஆகிரும். ஃபத்தராஹு அவருடைய காலையுடைய கவர்ச்சி அல்லது ஆரம்பத்துடைய கவர்ச்சி, அந்த போகத்துடைய கவர்ச்சி குறைந்து போய் ஃபத்தராஹு முஸ்ஃபர்ரன் மஞ்சள் ஆகிரும். சும்மா யகூனு ஹுதாம், பின்னர் குப்பை ஆகிரும். பின்னர் என்ன செஞ்சிரும், குப்பையாகிவிடும். வஃபில் ஆஹிரத்தி அதாபுன் ஷதீத், மறுமை நாளில் கடும் வேதனை உண்டு என்றான் அல்லாஹ்வுடைய அந்த வசன நடை என்ன செய்யும், ஒரு அழகாக என்ன செய்யுது இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அல்லாஹ் இந்த இடத்துல என்ன சொல்றான்னு சொன்னா, யஜாப், இந்த மாதிரி அதாவது விவசாயம் வந்து காபிர்களுக்கு மட்டும் அழகாய்க்கும் இல்ல, எல்லாருக்கும் என்ன செய்ய அழகாய்க்கும். அதனால குஃபார் எல்லாரும் என்ன செஞ்சாங்க, அறுவடை அந்த மாதிரி என்ன செஞ்சாங்க, மொழிபெயர்த்தாங்க. ஆனா அல்லாஹ் இங்க என்ன சொல்றான்னா, உலக வாழ்க்கையோட உதாரணம் பாருங்க. ஒரு தாவரம் நம்ம வீட்டில் வளர்க்குறதே எடுத்துக்கோங்க, அழகான முறையில் வளர்ப்போம். ஆனால் வளர்ந்தால் நம்மளுக்கு தெரியும், காலையில் மலர்ற பூ மாலை வாடி உழுறது நம்ம என்ன செய்யறோம் பார்க்குறோம். நம்மளால எதுவும் செய்ய முடியாது. காலை அழகுக்கு தான் என்ன செய்கிறோம், அதை வளர்க்குறோம். அல்லது மாலை அழகுக்கு வளர்க்குறோம், காலையோட என்ன செஞ்சிருது, அது முடிஞ்சிருது. அது நம்மளுக்கு அழகு தெரியும், இது போயிருமென்று தெரியும். ஆனால் அதான் உலகம், அதான் உலகம் என்று அல்லாஹ் தஆலா சொல்றான். சொல்லிட்டு யார் இந்த கவர்ச்சியில இருந்தார்களோ, இந்த கவர்ச்சியில யார் இருக்கிறாங்களோ, இப்படி தான் உலகம், இந்த கவர்ச்சியில யார் இருக்கிறாங்களோ அல்லாஹ் தஆலா சொல்றான், வஃபில் ஆகிரத்தி அதாபுன் ஷதீத், மறுமை நாளில் கடும் வேதனை உண்டு. அப்படின்னா இந்த உலகத்துல நீ நஷ்டமாகிருவாய், உலகம் மஞ்சளா போய் குப்பையாகிரும். ஆனா நீ இந்த கவர்ச்சியில் ஈடுபட்டாய் பாரு, அதனால மறுமையில என்ன செய்யும், தண்டனை. அல்லாஹ் அந்த உதாரணத்தையும் எதுக்கு வந்துட்டான், எதுக்கு உதாரணம் சொன்னா அதுக்கு வந்துட்டான்.
வஃபில் ஆகிரத்தி அதாபுன் ஷதீத், மறுமையில் உங்களுக்கு கடும் வேதனை உண்டு. அதே நேரம் வ மக்ஃபிரத்தும் மினல்லாஹி வ ரிதுவான், நல்லவர்களாக இருந்தா வ மக்ஃபிரா அவர்களுக்கு மன்னிப்பும் அல்லாஹ்விடமிருந்து மன்னிப்பும், வரிதுவான் அவனது பொருத்தமும் அவர்களுக்கு உண்டு. வமல் ஹயாத்துத் துன்யா இல்லா மதா உல் குரூர், வமல் ஹயாத்துத் துன்யா இல்லா மதா உல் குரூர். இந்த உலக வாழ்க்கை என்பது வெறும் ஏமாற்றமான இன்பமே தவிர வேறு எதுவும் இல்லை. இன்பம் அல்லாஹ் மறுக்கல, ஆனா அது குரூர், அது வந்து என்ன செஞ்சிடும், உன்னை ஏமாற்ற விடும். அதனால தான் அல்லாஹு தாலா என்னது ஆதம் அலைஹிஸ்ஸலாமும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாமும் நெருங்கிய அந்த மரத்தை சைத்தான் சொன்னதை வச்சு சொல்றேன்னா, அதான் அல்லாஹ் எப்படி சொல்றான்னா அவர்களுக்கு அலா, அதாவது ஃபதல்லஹுமா அலா குரூரின், ஒரு ஏமாற்றத்தால என்ன ஏமாற்றத்தை சைத்தான் அறிவிச்சு கொடுத்தான். அல்லாஹ் தாலா இன்பத்தை அறிவிச்சு கொடுத்தான்னு சொல்லாம அலா குரூர், ஒரு ஏமாற்றம், அதை அனுபவிச்சுட்டு அதோட முடிவு அதோட என்ன செஞ்சிரும், இருக்கிறதெல்லாம் லொஸ்ட் ஆகிரும் என்கின்ற அமைப்பில் அல்லாஹ் தாலா என்ன செய்யறான் சொல்லி காட்டுறான். இந்த உதாரணத்தை இமாம் புகாரி அவர்கள் பதிவு செய்கிறாங்க. சூரா ஹதீத் 20வது வசனம், சூரா ஹதீத் 20வது வசனத்திலே.